பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டை வந்து கடந்த பதினாலாம் தேதி நம்முடைய சட்டமன்றத்தில் நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் பண்ணாங்க. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஊரக வளர்ச்சி சம்மந்தமாக என்ன சொல்லியிருக்காங்க அதை மட்டும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவு நம்ம சேனலை பின்தொடர்வதனால இந்த நிதி அறிக்கையில் கிராமப்புறத்திற்கு என்னென்ன மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன செய்ய போகிறாங்க, இலவச வீடுகள் கட்டி கொடுக்குறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணியிருக்காங்க, சாலைகள் அமைப்பதற்கு என்னென்ன முயற்சி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, இந்த டீட்டெயிலை பூரா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரக வளர்ச்சி, ஓலை குடிசைகளில் வசிக்கும் ஏழை குடும்பங்கள் குறித்து முத்தமிழ் கலைஞர் கொண்டிருந்த கருணையினையும் குடிசையில்லா தமிழ்நாடு அமைந்திட வேண்டும் என்ற அவரது பெருங்கனவையும் நினைவுகூரும் வகையில் கடந்த ஆண்டு கலைஞரின் கனவு இல்லம் என்னும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரும் நோக்கத்துடன் சென்ற ஆண்டு தொடங்கப்பட்டு ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்டும் பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் விரைவாக நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டின் ஒரு லட்சம் புதிய வீடுகள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டில் கட்டும் பணிகள் தொடங்கப்படும். தமிழ்நாட்டில் கடைக்கோடி குக்கிராமங்களையும் சென்றடையும் வகையில் தரமான சாலை வசதிகளையும் உருவாக்கிடும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம சாலைகள் ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி செலவில் மேம்படுத்தப்படும். மேலும் கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் தொடர் பராமரிப்புக்கான ஒவ்வொரு ஆண்டும் மாதம் நிதிக்குழு மானியத்திலிருந்து உரிய நிதி ஒதுக்கிட முடிவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் விடுவிக்கப்படும். தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்னர் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் ஊரக பகுதிகளில் வாழும் விளிம்பு நிலை மக்களுக்காக கட்டப்பட்டு தற்போது சீரமைக்க முடியாமல் மிகவும் பழுதடைந்த வீடுகளுக்கு மாற்றாக புதிய வீடுகளை கட்டித்தர இந்த அரசு முடிவு செய்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐயாயிரம் புதிய வீடுகள் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அனைத்து குக்கிராமங்களும் தன்னிறைவு பெற்றிடும் வகையில் பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரும் நோக்கத்தோடு நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது கிராம ஊராட்சிகளில் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது புள்ளி எண்பத்தி ஏழு கோடி மனித சக்தி நாட்கள், அதாவது பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் செலவினத்தில் எய்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வேலை செய்த தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போது கோடி ரூபாய் ஊதியம் மற்றும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் பொருட்கூறுக்கான நிதி என மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாயை மத்திய அரசு இதுவரை விடுவிக்காமல் நிலுவையில் வைத்துள்ளது. இந்த நிலுவைத் தொகை உடனே விடுவித்திட தமிழ்நாடு அரசு மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டம் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுறதாகவும், அதை தாண்டி ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து பயன்பெற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிஞ்சு போயிருந்தால் அவங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரம் வீடுகள் கட்டி கொடுப்பதற்காக ஒரு பிளானை ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த வருடத்தில் பட்ஜெட்டில் வந்து மொத்தமே ஊரக வளர்ச்சிக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு இதை பகிருங்க. இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.